தமிழ்நாட்டில் முதலீட்டாளர்களே இல்லையா? தமிழ்நாட்டில் பணக்காரனே இல்லையா? இந்தியாவில் பணக்காரனே இல்லையா? இதுக்கு எதுக்கு அமெரிக்கா போகணும்? நம்ம தினசரி காலையில் ஒரு நாடு, மத்தியானம் ஒரு நாடு, ராத்திரி ஒரு நாடுன்னு பூமியை வந்து பல முறை சுற்றிட்டு இப்போ இன்னும் அவர் பார்க்காதது சந்திரமண்டலம், செவ்வாய் கிரகத்தை தவிர மிச்சம் எல்லா இடத்துக்கும் அவர் போயிட்டு வந்துட்டார். எந்த தலைவர் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது மனைவியை கூட்டிகிட்டு போகல? கலைஞர் போகும்போது கூட்டிகிட்டு போகலையா வெளிநாடுகளுக்கு போகும்போது? இல்லை எம்ஜிஆர் போகும்போது கூட்டிகிட்டு போகலையா? இல்லை வாய் திறந்துக்குச்சு, கண்ணு பார்வை போயிடுச்சு, முகத்தில் ஒரு வீக்கம் இருக்குதை நான் பார்க்குறேன், கால் நடுங்குது கை நடுங்குதுன்னாக்கா அதை வந்து பிரேமலதா சொல்லும் போது தான் சிரிப்பாக வரும். நேரம் கேஸ் போட்டிருக்கணுமே. சும்மா உதார விட்டு பொழைக்கிறதுங்க, ஸ்டண்ட் அடிக்கிறாரு சினிமாக்காரரு. நாளைக்கு காலையில் கேஸ் போட வேண்டியதானே.
திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போறாரு, அதே நாள் அன்று திரு அண்ணாமலை அவர்களும் போறாங்க. அப்போ எதுவும் டீலிங் இருக்கா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இருக்க இருக்கலாம். அப்போ மோடியும் ஸ்டாலினும் ஒன்றாயிட்டாங்கன்னா மோடிக்கும் ஸ்டாலினும் கூட டீலிங் இருக்கலாம். பலூனாக தான் இருக்கிறாரு, சின்ன குத்தூசி போதும் உடஞ்சிடும். பேசுறதுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. மோட்டர் பைக் ஓட்டிக்கிட்டு போகும்போது இந்த தெருவில் இருக்கிற நாய்ங்க வள்ளு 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 வள்ளுன்னு குலைச்சிக்கிட்டு துரத்திக்கிட்டு வரும். நம்ம அதுக்காக பைக் விட்டு இறங்கிறது இல்லை, வா அப்படின்ட்டு போயிடுறோம். அது மாதிரி தான்
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மருத்துவர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள். சார் வணக்கம். முதல்வர் அவர்கள் அமெரிக்கா பயணம் போயிருக்காரு. முதலீட்டாளர்களை தமிழகத்துக்கு ஈர்க்கும் வகையில இந்த பயணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா இங்கே பல்வேறு விமர்சனங்கள் தமிழக முதல்வர் மேல வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் அவர் உடல்நிலை சரியில்லை, அதனாலதான் வெளிநாட்டு பயணம் போயிருக்காங்க, குறிப்பா அவருடைய மனைவியோட போயிருக்காங்க அப்படின்னு விமர்சனம் வந்திருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எல்லாரும் மனைவியோடு தான் போவாங்க. வேற ஒருத்தர் கூட்டிகிட்டு போயிருந்தா தான் தப்பு. மனைவியோட அவருக்கு வயசு எழுபதாவதுங்க. அவருடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி பண்ணுறதுக்கு மனைவி கூட இருந்து தான் ஆகணும். அதில் எந்த தப்பு இருக்குது? அதுக்கு வந்து அதிகாரிகளை கூப்பிட்டு அதெல்லாம் செய்யுன்னு சொல்ல முடியுமா? ஆனால் துணைக்கு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ சினிமா நடிகர்கள் வந்து போகிறாங்க, பெரிய நடிகர்கள்லாம் அவங்க குடும்பத்தோடு தான் போவாங்க. ஏன்னா மனைவி தான் எல்லாம் ஹெல்ப் பண்ணும், அதுக்காக கூப்பிட்டு போவாங்க. அந்த மனைவி கூட போகிறதுனாலே அவங்க ஹெல்த்து கெட்டு போச்சுன்னு சொன்னால் எப்படி? இப்போ மோடியனுடைய பயணங்கள் இருக்குது. இந்த தினசரி காலையில் ஒரு நாடு, மத்தியானம் ஒரு நாடு, ராத்திரி ஒரு நாடுன்னு பூமியை வந்து பல முறை சுற்றிட்டு இப்போ இன்னும் அவர் பார்க்காதது சந்திரமண்டலம், செவ்வாய் கிரகத்தை தவிர மிச்சம் எல்லா இடத்துக்கும் அவர் போயிட்டு வந்துட்டார். எதுக்காக போனார்னு யாருக்காவது தெரியுமா? என்ன இப்போ அவருடைய பயணங்களால் நாட்டுக்கு விளைஞ்ச நன்மைகள் என்ன? எத்தனை தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வந்துட்டார்? எத்தனை கல்விச்சாலைகளை கொண்டு வந்தார்? என்ன இந்த நாட்டுக்கு அவருடைய வெளிநாட்டு பயணங்களால் மக்களுக்கு ஏற்பட்ட நன்மைகள் என்னன்னு இதுவரையிலும் எந்த மீடியாவும் பேசலை. நானும் பேச போகிறதில்ல. ஏன்னா இதுக்கு மேலே பேசினா நம்மளை உள்ள தள்ளிடுவாங்கங்கிற பிரச்சனையெல்லாம் இப்போ இருக்குது. அதனால் இப்போ ஸ்டாலினுக்கு மாத்திரம் அவங்க வெளியே கிளம்பிட்டாருன்னு உடனே எந்த தலைவர் வந்து வெளிநாட்டுக்கு போகும்போது மனைவியை கூட்டிகிட்டு போகல?
கலைஞர் போகும்போது கூட்டிகிட்டு போகலையா வெளிநாடுகளுக்கு போகும்போது? இல்லை எம்ஜிஆர் போகும்போது கூட்டிகிட்டு போகலையா?
இல்ல, வெளிநாட்டு தலைவர்கள் பல பேர் கூட்டி போயிருக்காங்க.
எல்லாம் மனைவியோட போகிறதுனால உடல்நிலை சரியில்லாதனால வெளிநாட்டுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. கூட அவங்களுக்கு வேணுங்கிற அன்றாட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு ஒய்ஃபை கூட்டிகிட்டு போவாங்க. அது அதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது அவங்களுக்கு. அதனால தான் அரசாங்க செலவில் அவங்க கூட்டிகிட்டு போகலாம். இப்போ மோடிக்கு திருமணம் ஆகலை, அதனால் அவர் அங்கே போய் யாரை வச்சு ஹெல்ப் பண்ணிக்கிறாரோ தெரியல. அதான் அவர் தான் கேட்கணும். கல்யாணம் ஆகாத தலைவர்கள் தான் மனைவியோட போகலை, மற்ற எல்லாரும் எல்லாரும் த மனைவியோட தான் போவாங்க. அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். முதலீட்டாளர்களோடு போகிறாரு, அமெரிக்காவுக்கு போகிறாரு. அமெரிக்காவில் அவருடைய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் தமிழர்கள் வந்து அவருக்கு வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்படியே இருக்கும்போது அங்கே அவங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர்ஸ், நம்ம தமிழர்கள் பெரிய பெரிய டாக்டர்ஸாக இருக்காங்க. அவங்க பணிபுரிகிற மருத்துவமனையில் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கன்னு சொன்னாங்க, என்ன தப்பு இருக்குது? What is wrong? வந்தது வந்தீங்க ஒரு செக்கப் பண்ணிக்கங்க, வந்தது வந்தீங்க ஒரு சினிமா பார்த்துட்டு போங்க, வந்தது வந்தீங்க ஒரு டிஸ்னிலேண்ட் பார்த்துட்டு போங்க, அந்த மாதிரி கூப்பிட்டு போவாங்க. அது மாதிரி போகும்போது அங்கே ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது என்ன தப்பு இருக்குது?
இல்ல, தமிழகத்துல இதோட பெரிய மருத்துவமனைகள்லாம் இருக்கு, சிறந்த மருத்துவர்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வெளிநாட்டுல போய் அவருடைய பரிசோதனை பண்ணணும் அப்படிங்கிற விமர்சனம் வைக்கிறாங்களா சார்?
தமிழ்நாட்டில் என்ன இல்லை, அதுக்காக ஏன் வெளிநாட்டுக்கு போகணும்? தமிழ்நாட்டில் முதலீட்டாளர்களே இல்லையா? தமிழ்நாட்டில் பணக்காரனே இல்லையா? இந்தியாவில் பணக்காரனே இல்லையா? இதுக்கு எதுக்கு அமெரிக்கா போகணும்? சும்மா ஒவ்வொன்றுக்கும் தமிழ்நாட்டில் இல்லையானாக்கா தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்குதுன்னா அப்புறம் என்னத்துக்கு வடநாட்டுக்கு போய் நிற்கிறீங்க நீங்கள்? தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் எல்லாம் இருக்குதுல்ல, உங்கள் பிள்ளைங்களெல்லாம் படிக்க வச்சு ஏன் ஃபாரினுக்கு அனுப்புகிறீங்க? தமிழ்நாட்டில் என்ன இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் படிக்கிறதுக்கு அனுப்புகிறீங்க. தமிழ்நாட்டில் என்ன இல்லை? இந்த கேள்விக்கு அவங்களுக்கு அதான் இந்த கேள்வி கேட்குறவங்க வீட்டில் எல்லாம் வந்து ப ஃபாரினில் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே என்ன இல்லைன்னு அங்கே போனாங்க அவங்க. இதை விட அங்கே இருக்கிற சில தொழில்நுட்பங்கள், சில விஷயங்கள் எல்லாம் அங்கே பெருசாக இருக்கும். அவங்கள நம்ம இங்கே கூட்டிகிட்டு வர்றோம். ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்குறேன். நவீன அறிவியல் உலகில், அறிவியல் மாற்றங்களில் இந்தியாவினுடைய பங்கு என்ன? கம்ப்யூட்டர் நம்ம கண்டுபிடிச்சோமா?
கிடையாது.
சாஃப்ட்வேர் நம்ம கண்டுபிடிச்சோமா? இது ரெண்டு தானே இன்றைக்கி நவீன அறிவியல். இது ரெண்டுமே தமிழ்நா இந்தியாவுக்கு சம்மந்தம் இல்லை. எவனோ கண்டுபிடிப்பான், கண்டுபிடிச்சி எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் இது சுசுருதா சொன்னாருங்க, ஆர்கே இவர் ஆரியப்பட்டா சொன்னாருங்கன்னு கதை விடுவானுங்க. எது கேட்டாலும் சமஸ்கிருதத்தில் இருப்பாங்க இருக்கணுவானுங்க. அப்போ ஏன் ஏன் செய்யலை நீ? ஏன் மாட்டு வண்டியில் போயிட்டு இருந்த? ஏன் குதிரை வண்டியில் போயிட்டு இருந்த? ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சைபரை கண்டுபிடிச்சோம் நான். நான் உன் கணக்கை இன்னைக்கு வரல இந்தி எழுத்துக்க இந்தி க க சமஸ்கிருத எழுத்துக்களை வந்து கணிதத்துக்கு நம்ம பயன்படுத்துறது இல்லையா? ஏன் அரேபிய நம்பர்களை பயன்படுத்துகிறோம்? எது கேட்டாலும் என்கிட்ட இருந்தது கதை விட்டே பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனால் எதை கண்டுபிடிச்சான்னு கேட்டால் ஒன்றும் கிடையாது, எம்டி. பொய் பேசுகிறதே வேலையாக போச்சு. அமெரிக்காவுக்கு போகிறாருன்னா இங்கே இருக்கிறத விட அங்கே இருக்கிற சில தொழில் தொழிலதிபர்கள் பெரியவர்களாக இருப்பாங்க, சில வசதிகள் இருக்கும், அவங்க நவீன முறைகளை வச்சுருப்பாங்க. அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வந்தாக்கா அவங்க அந்த நவீன தொழில்நுட்பத்தை இங்கே கொண்டு வருவாங்கங்கிறத வெறும் பணம் மாத்திரம் இல்லை. பணம் மட்டுமே வேணும்னாக்கா நம்ம இந்தியாவிலே வாங்கிக்கலாம். அந்த அறிவியல் துறையும் கொண்டு வருவாங்க.
என்ன இல்லைன்னு கேட்குறீங்க? என்ன இருந்தது இங்கே? ஒரு காலம் நீங்கள் சங்ககால இலக்கியத்துக்கு அது ராஜராஜ சோழங்களுக்கிட்டலாம் போகாதீங்க, அவனோட முடிஞ்சு போச்சு. என்னைக்கு வெள்ளையர்கள் இங்கே வந்தாங்களோ, என்னைக்கு ஆரிய வந்தியர்கள் இங்கே உள்ளே வந்தாங்களோ, அன்னைக்கு நம்ம வந்து என்னைக்கு இங்கிலீஷ் படிக்க ஆரம்பித்தோம் அன்னைக்கு நம்ம சுயசிந்தனை முடிஞ்சு போச்சு. நம்ம கண்டுபிடிப்புகள் அதோட ஒழிஞ்சு போச்சு. இன்றைக்கி ராஜராஜ சோழன் கட்டின அந்த தஞ்சாவூர் கோயிலுக்கு அவன் எப்படி கட்டினாங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் ஆயிரக்கணக்கான க கற்பனைகளில் பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்லணையை பற்றி வர்ற உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு நம்ம அறிவியலில் பெருசாக இருந்த நாம இன்றைக்கே ஒன்றும் இல்லாமல் போனோம். என்னைக்கு தாய்மொழியை மறந்தோமோ, என்னைக்கு ஆங்கிலத்தை இது பண்ணமோ, சுய சிந்தனை போச்சு. நான் இருக்கிறது அலோபதி மருத்துவங்க, ஆங்கில மருத்துவம். ஆங்கில மருத்துவத்தில் இந்தியர்களுடைய பங்கு நத்திங், ஒன்றுமே கிடையாது. எல்லாம் அவன் கண்டுபிடிச்சது தான். அதை படிச்சுட்டு தான் இதெல்லாம் என்னன்னா கண்டுபிடிச்சேன். ஏன் இதாது எனக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
இல்ல உண்மையிலே தமிழக முதல்வருக்கு உடல்நிலை சரியில்லை அப்படி சார். ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அவர் ஃபேன் போறதுக்கு காரணமே அவர் உடல்நிலை சரியில்லை, கையெல்லாம் நடுங்குது அப்படின்னாங்க. இப்போ ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க, மூஞ்சில வீங்குது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலே உடல்நிலை சரியில்லை அப்படி சார்
முகத்தில் ஒரு வீக்கம் இருக்குதை நான் பார்க்குறேன். அவருக்கு சைனஸ் ப்ராப்ளம் உண்டு. சைனஸ் ப்ராப்ளத்துக்கு சில மருந்துகள் கொடுப்பாங்க. அது வந்து அவருக்கு அந்த க கன்னத்தை வீக்க வீக்கம் காட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மருத்துவ இதில் ப நான் சொல்கிறேன். அவருக்கு சைனஸ் ப்ராப்ளம் அவர் ஜெயிலில் இருந்த காலத்துலேருந்து உண்டு. நான் அப்போ அவரை பார்த்துருக்கேன். சைனஸுக்கு ச சைனஸுக்கு வந்து ஆங்கில மருத்துவத்தில் சில மருந்துகள் இருக்குது. அதில் வந்து மூஞ்சி கொஞ்சம் வீங்கும். அதை தவிர கால் நடுங்குது கை நடுங்குதுன்னாக்கா அதை வந்து பிரேமலதா சொல்லும் போது தான் சிரிப்பாக வருது. திறந்த வாய் திறந்துக்குச்சு, கண்ணு பார்வை போயிடுச்சு, கூலிங் கிளாஸை மாட்டி வா மூ முகமூடி மாட்டிக்கிட்டு வந்து ஏறத்தாழ கோமாவில் இருந்து புருஷனை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி காட்டும் போ ஆளவுங்க. அரசியலுக்காக என்ன வேணாலும் பண்ணுறவங்க. த தன்னை போல் பிறரை நினை என் புருஷன் மாதிரி தான் அவரும் அவஸ்தைப்படுறாருன்னு நினச்சி சொ சொல்லுதோ என்னமோ. அவருக்கு கால் தானாக ஆடிச்சுங்க. அனிச்சை செயல், ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். அதெல்லாம் நாங்கள் ஆமாம் விஜயகாந்த் அதை அதை தான் நாங்கள் அந்த மீட்டிங்கில் பார்த்தபோது எங்களை போன்ற டாக்டர்களுக்கு தெரிஞ்சது, கோமாவில் இருக்கிற பேஷண்ட்டை இந்த அம்மா கூட்டிகிட்டு வந்துருக்குது, அரசியலுக்காக கூட்டிகிட்டு வந்தது.
விஜயகாந்த் அவர்களுக்கு.
அதை தான் நாங்கள் சொன்னோம். இப்படி உனக்கு ஒரு அரசியல் தேவையா?
இல்லை, அது தவறு கிடையாது சார் அது. ஏன்னா ஒரு கோமால இருக்க ஒரு பேஷண்ட்டை வந்து இப்படி பொது நிகழ்ச்சி கூட்டுறது தவறு கிடையாது. அப்படி
உங்கள் பிள்ளைக்கு வந்து கோமாவில் இருக்கிறாரு, அவரை தூக்கிட்டு வந்து இதுக்காக எல்லாம் பண்ணுங்கன்னு பேசுவீங்களா நீங்கள்? சொல்லுங்கள் சார், நியாயப்படுத்த பார்க்குறீங்க. ஒரு கோமாவில் இருக்கிற பேஷண்ட்டு உங்கள் சொந்தக்காரர் யாரோ இருந்தாக்கா அவங்கள ஹாஸ்பிட்டலில் உட்காந்து பக்கத்தில் பார்த்துக்குவீங்களா? அவங்கள தூக்கிட்டு வந்து மீட்டிங்கில் கல்யாணத்தில் உட்கார வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க?
ஒருவேளை அடுத்த கட்ட நகர்வு அரசியல் அசி வரப்போறதுக்காக அந்த
கோமாவில் இருக்கிற பேஷண்ட்டை வச்சு அது உங்களுக்கு நியாயம், அதை நியாயப்படுத்த பார்க்குறீங்க. உங்களுக்கு அதை நியாயம் என்ன பண்ணுங்க? உங்கள் சொந்தக்காரருக்கு யாருக்கா கோமா வந்ததுன்னா அவங்கள வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க.
அவ்வளோதான் பண்ண சொல்ல முடியும்.
இல்ல, எந்த முதல்வருக்கு இல்லாத விமர்சனம் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ஏன் சார் இருக்கு?
அவர் அந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சி இருக்குதுன்னு அர்த்தம். இன்னைக்கு அவருக்கு எதிர்கட்சிகள் இல்லைங்க.
இல்ல, இது இப்போ மட்டும் இல்லை சார், ஆரம்ப கட்டத்துலேருந்து அப்படிதான் இருக்கு.
அவர் பள்ளிக்கூடத்தில் படிக்கும் போதே அவருக்கு புற்றுநோயின்னு சொன்னாங்கங்க. இன்னைக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, என்னைக்கு ஸ்டாலின் பெயர் உள்ளே வந்ததோ அன்னைக்கே அவர் செத்து போயிடுவாருன்னு சொல்லிட்டாங்க. சொல்லி எழுபது வருஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. சொன்னவங்களாம் செத்து போயிட்டான். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் ஆரம்பிக்கும் போது இன்னும் ஒரு அடுத்த ஆண்டு இருக்காதுன்னு சொல்லி பேசாதவனே கிடையாது. சொன்ன தலைவர்கள் பூரா செத்து போயிட்டாங்க. திமுக தான் ஆட்சியில் இருக்கு. அதே தான் ஸ்டாலினுக்கு. அவர் பிறந்த அன்னையிலேருந்து அவர் செத்து போயிடுவார்னு சொன்னாங்க. இன்றைக்கி எழுபத்தி ரெண்டு வருஷமாக இருந்துகிட்டு இருக்கார். என்ன பண்ணுறது? ஆசைப்படுறீங்க, நடக்கலையே. அது உங்களுக்கு உங்கள் உங்களுக்கு நான் அனுதாபம் தான் தெரிவிக்க முடியும். ஒரு வெளிநாட்டுக்கு போகிறவர் அங்கே இருக்கிற ஒரு மருத்துவமனையில் செக்கப் பண்ணிக்கிறது என்ன தப்பு?
இப்போ செக்கப் தான் போயிருக்காரு, அப்படி எடுத்துக்கலாம் எப்படி சார்?
செக்கப்புக்கு தான் போயிருக்காரு. உங்கள் ஆசையை ஏன் நான் எங்கே எடுப்பானு? செக்கப்பு போயிருக்காரு. அதில் சைட் பை சைடு யாரோ பில் கேட்ஸ் கில் கேட்ஸாக பார்த்துட்டு வருவார். அவர் போனது செக்கப்புக்கு தான்.
இல்ல, திமுக அரசு பதவியேற்று கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் தாண்டி போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் என்ன முதலீடு கொண்டு வந்திருக்காங்க தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு திரு seeman அவர்கள்லாம் கேட்டிருக்காங்களே, இது எப்படி சார்?
தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்கிறதெல்லாம் பேசக்கூடாது. சீமானை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா அவருக்கு எட்டு பர்சன்ட் வந்துருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தலைவர் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? ஒரு எதிர்கட்சியாக இருக்கு. ஒரு சுனா ஒரு வெள்ளம் வந்தபோது ஏதாவது மக்களுக்கு நிவாரண உதவி கொடுத்தாரா? தமிழ்நாட்டினுடைய மூணாவது பெரிய கட்சின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்குதுங்க. மக்களுக்காக அவர் என்ன செஞ்சார்? கேள்வி கேட்குற அருகதை இவருக்கு என்ன இருக்குது? நான் கேட்குறேன்னா நான் வந்து அரசியல் கட்சி இல்லை, நீ அரசியல் கட்சி நடத்துகிற மக்களுக்காக உழைக்கிறதா சொல்லிட்டு இருக்க. நீ என்ன உழைச்சி மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிற?
இல்ல, ஒண்ணுமே செய்யாமையா சார் எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி இருக்கு?
அதே தான், அதே கேள்வி தான். இந்த கேள்வி என்ன கேட்டீங்க? ஒன்றுமே செய்யாமல்
எப்படி இத்தனை எட்டு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி பெற முடியும்னு கேட்கிறேன்.
அதே தான் கேள்வி. ஒன்றுமே செய்யாமல் நாற்பதுக்கு நாற்பது எப்படி ஜெயிச்சாங்க? அவ்வளோதான் பதில், அவ்வளோதான் பதில். ஒன்றுமே செய்யாத ஒருத்தருக்கு எட்டு பர்சன்ட் வாக்கு விழுகுது, ஒன்றுமே செய்யாதவருக்கு நாற்பது பர்சன்ட் விழுகுது. அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க? என்னென்னமோ கதையெல்லாம் சொன்னீங்க. கள்ளச்சாராய சாவுகள், ஒரு பெரிய அரசியல் தலைவர் படுகொலை, பட்ட படு பகலை படுகொலை, என்னென்னமோ போட்டீங்க. விக்கிரவாண்டி தேர்தலில் அவர் தான் ஜெயிக்கிறாரு. என்ன பண்ண சொல்றீங்க? seeman வந்து இன்னும் கொஞ்சம் உழைக்கணும்.
தமிழகத்திற்கு இது வரைக்கும் பத்து லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது ஆர்டில நான் போட்டு பார்ப்பேன், அப்படி இல்லைன்னா நான் வந்து வழக்கு போடுவேன் அப்படின்னு இருக்காரு seeman அவர்கள். இது எப்படி சார் பாக்குறீங்க?
போட சொல்லுங்களேன். இது என்ன கேள்வி? என்ன இதுக்கு என்னத்துக்கு உள்ளே போய் தேடுறாரு? என்ன கம்ப்யூட்டரை தட்டினா அடுத்த நிமிஷம் வந்துட போகுது, பத்து நிமிஷம் தான் ஆக போகுது. நேரம் கேஸ் போட்டிருக்கணுமே. சும்மா உதார விட்டு பொழைக்கிறதுங்க. ஸ்டண்ட் அடிக்கிறாரு சினிமாக்காரரு. அவருக்கு பொழப்பு லாட்ரி அடிக்குது. நல்லா பிரபாகரன் வச்சு ஒரு பொழப்பு நடத்தினார். அப்புறம் கொஞ்சம் இதெல்லாம் வச்சு இதெல்லாம் ஓட்டினார். பெரிய கோடீஸ்வர காரு, இப்போ பதினெட்டு கோடியில் வீடு, எட்டு கோடியில் காரு, ஒரு மாதத்துக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு பெட்ரோல் செலவு, இவ்வளோ வத்தியால் வாழ்கிற அந்த வாழ்க்கை எப்படி வந்தது அவருக்கு? இதெல்லாம் இந்த கேள்வியெல்லாம் நிறைய கேட்கலாம். அதெல்லாம் வேறு விஷயம். இப்போ அவர் சொல்கிறாரு இல்லை, கம்ப்யூட்டரில் ஒரு தட்டு தட்டுனா அடுத்த நிமிஷம் பூரா வந்துட போகுது. ஆர்டிஐயில் போட்டால் அடுத்த நிமிஷம் வந்துட போகுது. இவ்வளோ இத்த இத்தனாயிரம் கோடி நீ வாங்கி இருக்கிற, இத்தனாயிரம் கோடி முதலீடு வந்திருக்கு, என்ன பண்ணங்கிறதுக்கு இதை இப்போ நான் எடுத்து பார்த்துருக்கேன், ஒன்றையுமே காணோம். ஓ, நாளைக்கு காலையில் கேஸ் போட வேண்டியதானே? ஏன் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு? ஜோசியம் பார்க்குறாரா? அப்பன் முருகன் கிட்ட டைம் கேட்டுக்கிட்டு இருக்காரா சைமனு? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு முருகன் வந்து இந்து கடவுள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இவர் வந்து எங்கள் முப்பாட்டன்னாரு. அப்புறம் தான் தெரிஞ்சு முருகன் வந்து கிறிஸ்தவர் கடவுள்.
இன்னொரு விமர்சனம் வைக்கப்படுது சார். திரு ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போறாரு, அதே நாள் அன்று திரு அண்ணாமலை அவர்களும் போறாங்க, அப்போ எதுவும் டீலிங் இருக்கா அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க.
இருக்க இருக்கலாம். லண்டன் இங்கே பேச முடியாதெல்லாம் அமெரிக்காவிலேருந்து லண்டனும் பேசிக்கிறது ஈஸி இல்லை. அப்போ மோடியும் ஸ்டாலினும் ஒன்றாயிட்டாங்கன்னு அர்த்தம். மோடிக்கும் ஸ்டாலினும் கூட டீலிங் இருக்கலாம். அமெரிக்கா போகிறாரு, அங்கே கமலா ஹாரிஸுங்கிற பெசன்ட் நகர் தான் எலெக்ஷன் நிற்கிறாங்க, நம்ம ஊர் தான் அவங்க.
அதிபர் தேர்தலில் நிற்கிறாங்க.
அவங்களுக்கு அவருக்கும் கூட டீலிங் இருக்கலாம். அங்கேருந்து அப்படியே கான்டாக்ட் பண்ணாக்கா புத்தின் கிட்ட பேசலாம், ஜின்பிங் கிட்ட பேசலாம். இன்றைக்கி தொழில் இன்னைக்கு வந்து அறிவியல் உலகம் எங்கேயோ போயிடுச்சுங்க, எங்கேயோ போயிடுச்சு. நீங்கள் வந்து நேரில் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. இன்றைக்கி வந்து முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு, பதினஞ்சு நாள் இல்லை. மினிஸ்ட்ரியில் மாற்றம் பண்ணாலும் கேர்டேக்கர் வந்து எனக்கு பொறுப்புகளை, என்னுடைய பொறுப்புகளை அவர் கவனிப்பார்னு சொல்லலையே. அவர் ஏன் கொடுக்கல? எல்லாமே கம்ப்யூட்டரில் போட்டால் அந்த இந்த ஃபைல் என்னாச்சு, அந்த ஃபைல் என்னாச்சுன்னா காட்டிட போகிறாங்க, பார்த்துட போகிறீங்க, அப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கலாம். டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. இன்றைக்கி வந்து ஒரு கேர்டேக்கர் போடணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் இன்னும் நல்ல தங்க காலத்தில் இருக்கீங்க, நீங்கள் மாறுங்க இன்னும். அதனால தான் seeman மாதிரி ஆளுங்களை, பத்தாம் பச்சை ஆளுங்கள்லாம் பிடிச்சிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. எந்த காலத்தில் இருக்கிறீங்க?
இல்லை, விமர்சனம் வைக்க தானே சார் செய்வாங்க.
விமர்சனம் வேணாங்கிறது இல்லையா? விமர்சனத்தில் நான் இன்னைக்கு இருக்கிற உலகத்தை புரிஞ்சுக்கிட்டு பேச சொல்லுங்க.
புரிதல் எல்லாம் பேசுறாருங்கிறீங்களா? அப்படி
அது எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்லணும். அவர் கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாரு, அதெல்லாம் நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் ஜாலியாக தான் இருக்கிறீங்க.
உலகம்
ஆமாம், அது அந்த ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்திருக்காரு. அவர் என்னென்னமோ சொன்னாருங்க. நடுப்பத்தில் பார்த்தா அவர் ஏதோ ஆயிட்டாருங்கிற அளவுக்கு வந்தது. என்னென்னமோ கேட்க ஆரம்பிச்சார். அதனால் அவருக்கு பதில் சொல்லி என் நேரத்தை வீணாக்க விரும்பலை. ஏன்னா அப்போ ஒரு இது சொல்லுவாங்க, கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்சம் மனநிலை இதில் பாதிப்பில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும்பாங்க. ஏன்னா தூரத்தில் இருந்து பார்க்குறவங்களுக்கு யார் மனநிலை சரியாக இல்லாமல் இருக்கிறது தெரியாதும்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் பச்சையாக சொல்லணும், தெரியாது.
இப்போ திரு seeman அவர்கள் மன நோயாளி அப்படிங்கிறீங்களா அப்படி சார்? இல்லை, உங்களுடைய பார்வை
இல்லை, என்னுடைய பார்வையில் ஒன்றுமே இல்லை. என்னுடைய பார்வையில் அவர் இல்லவே இல்லை. நீங்கள் கேட்டதுனால சொன்னேன், எனக்கு அவர் பார்வையில் அவர் இல்லவே இல்லை. அப்படி ஒரு ஆளே எனக்கு தெரியாது, அதுதான் உண்மை. நீங்கள் தான் தினம் சொல்லிட்டு இருக்கீங்க. பதினஞ்சு தேர்தலில் நின்னாருங்க, பதினஞ்சு தேர்தலே டெபாசிட் போயிருக்கீங்க, விடுவானான்னு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு கவுன்சிலராக இருந்திருக்காரா, ஒரு பஞ்சாயத்து போர்டு மெம்பராக இருந்திருக்காரா, அப்புறம் பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காரா, ஒரு எம்எல்ஏவாக இருந்திருக்காரா, என்னவா இருந்திருக்கிறாருன்னு அவருக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அது காரணம் எனக்கு தெரியும். What is எனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்?
இல்லை, அவர் ஒரு தமிழக முதல்வர் மீது விமர்சனம் வைக்கும் போது அந்த விமர்சனத்தை கேட்கறது என்ன சார் தவறு?
எனக்கு அவருக்கு என்ன எனக்கு அவருக்கு என்னங்க வித்தியாசம்?
எனக்கு அவருக்கு என்ன வித்தியாசம்? நானும் ஒரு பதவியில் இருந்தது இல்லை. அவரை தலைவர்னு தூக்கி வச்சுட்டு கொண்டாடுறீங்க, போகிற இடத்துலலாம் கேட்குறீங்க. மீடியான்னு வந்தாவே மீடியாக்களால் ஊதி பெருசாகப்பட்ட பலூனுக்கு பெரிதாகலை, பலூனாக தான் இருக்கிறாரு. சின்ன குத்தூசி போதும் உடஞ்சிரும். உங்களால் தாங்க அவர் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். இல்லாட்டி போனால் அவர் யாருக்கு தெரியும்? சொல்லி சொல்லி மக்கள் நிராகரிக்கிறாங்க, விடுவனாங்கிறீங்க. ஒரு தேர்தல் பாக்கி இல்லாமல் அவரை மக்கள் நிராகரிச்சிருக்காங்க. விட்டா எட்டு பர்சன்ட் போட்டிருக்காங்களே, எவ்வளோ பெரிய வயிற்று. தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் போடலங்கிறது மறைக்கிறீங்களே, அதுதானே உங்கள் சாமர்த்தியம், அவரை காப்பாற்றுற சாமர்த்தியம்.
இல்ல, அவர் காப்பாத்தல சார். பட் அவருடைய வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் போது வளர்ந்துட்டு வரான்னு எடுத்துக்கலாம்.
தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் போடலை சார், தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்ட் போடலை சார்.
இது எப்படி
நானும் நீங்களும் நின்னாலும் அந்த எட்டு பர்சன்ட் ஓட்டு விழும், அவ்வளோதான். என்கிட்ட காசு இல்லை.
அந்த ஓட்டு பிஜேபிக்கு உள்ள இல்லையே சார், தமிழக பிஜேபிக்கு உள்ள இல்லையே.
பிஜேபி டெபாசிட் வாங்கிடுச்சு சார், டெபாசிட் வாங்கிடுச்சு சார். பா பாமகவை நிற்க வச்சாங்க, டெபாசிட் வாங்கிட்டாங்க. டெபாசிட் வாங்கின பாமகவுக்கு வந்து தேர்தல் ஆணையம் அங்கீகாரத்தை ரத்து பண்ணிச்சு. டெபாசிட் வாங்காத seeman உக்கு டெபா தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் கொடுக்குது. என்ன அர்த்தம்? பாஜகவினுடைய பி டீம், அதுக்கு இதுதான் ஆதாரம்.
தமிழக முதல்வர் வந்து அமெரிக்காவில் வந்து முதலீட்டாளர்களை ஈர்க்க போறாரா, இல்ல இவருடைய முதலீடை கொண்டு அங்கே போய் திணிக்க போறாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை நீங்க பலமுறை வச்சிருக்காரு திரு seeman அவர்கள்.
அதுவும் இருக்கலாம், இருக்கு இருக்கலாமே, ஏன் இருக்கக்கூடாது? ஏங்க எட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்குற ஒரு சீமானே பதினெட்டு கோடி ரூபாயில் ஒரு பங்களாவும் ஒரு எட்டு கோடி ரூபாய் காரும் வச்சிருக்கும் போது நாற்பத்தொன்பதாம் வருஷத்துலேருந்து இப்போ பல்வேறு வகையான பதவிகளில் இருந்த ஒரு திமுகவில் இருக்கிறவருக்கு கொஞ்சம் காசு இருக்காதா? அவர் போட மாட்டாரா? இத்தனை கேள்வி கேட்குறீங்களே, மோடியினுடைய பயணத்தினுடைய அடிப்படை இது என்னன்னு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? பேசியிருக்கீங்களா? கேள்விப்படாத நாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வந்தார். எதுக்காக போனார்னு யாருக்காவது தெரியுமா? யார் பணத்தை எடுத்துகிட்டு போனாருன்னு தெரியுமா? அவர் முதலீட்டை போடுறதுக்கு தான் போனாரா? வாங்கிறதுக்கு போனாரா? முதலீட்டாளர்கள் யாராக வந்திருக்காங்களா? இத்தனை பயணங்களுக்கு பிறகு வெளிநாட்டிலேருந்து வந்த முதலீடுகள் என்ன? எத்தனை தொழிற்சாலைகள் ம ஒன்றிய அரசு ஆரம்பிச்சிருக்குது? என்ன செவ்வாய் கிரகத்துக்கு சந்திர மண்டலத்தை தவிர மிச்சம் எல்லா இடத்துக்கும் அவர் போயிட்டு வந்துட்டாருங்க. எத்தனை தொழிற்சாலைகள் வந்ததுங்க? எத்தனை வேலை வாய்ப்புகள் வந்ததுங்க? அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தது பிறகு நம்முடைய பொருளாதாரம் என்னங்க உயர்ந்தது? ஜிடிபி என்னங்க ஆச்சு? என்னாச்சு? இந்த இந்த கேள்வி ஒன்றிய அரசில் இருக்கிற உங்களுடைய பிரதம மந்திரி போயிட்டு வந்தது ஒரு வார்த்தை இல்லை. ஒரு ஸ்டாலின் உடனே எத்தனை கேள்விகள், எவ்வளோ இது, யாரோ ஒரு அடையாளம் தெரியாத ஒரு ஆசாமிக்கு இல்லாத கேள்வி கேஸ் போடுறேன்னு போட சொல்லுங்களேன், துணிச்சல் இருக்குதான்னு கேளுங்களேன். ஒரு கேஸ் அந்த ஆள் போட சொல்லுங்க பார்க்கலாம்.
இல்ல, இவ்வளவு பேச்சு பேசுறாரு சார் திரு seeman அவர்கள். ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறார் அவர் மேல. இப்ப நீங்க சொல்றதே எடுத்துக்கலாமே.
சார் இப்போ இப்படி பேசுறதுக்கு தப்பாக எடுத்துக்காதீங்க. மோட்டர் பைக் ஓட்டிக்கிட்டு போகும்போது இந்த தெருவில் இருக்கிற நாய்ங்க வள்ளு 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 வள்ளுன்னு குலைச்சிக்கிட்டு துரத்திக்கிட்டு வரும். நம்ம அதுக்காக பைக் விட்டு இறங்கிக்கிறது இல்லை, வா அப்படின்ட்டு போயிடுறோம். அது மாதிரி தான் தேவையில்லாத கமெண்ட்டுகளுக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அவங்களும் நம்ம தூக்கி விட்டதா அர்த்தம்.
இல்ல, இருந்தா ஒரு காவல்துறை உயர் அதிகார அவ்வளவு தரமா பேசுறாரு.
அவர் என்னவா இருந்தாருங்க முதல்ல?
அதுக்காக இந்த ஸ்டெப் எடுக்க வேண்டாமா சார்?
இப்போ நீங்கள் சொல்கிறவர் வந்து குற்றஞ்சாட்டு சொல்கிறீங்கல்ல, அவர் வந்து கவுன்சிலராக இருந்தாரா? அரசு ஏதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏதாவது பதவியில் அவர் இருந்தாரா? அவர் யார்? அவர் அவர் யார்?
ஒரு தனி மனிதராகவே இருக்கட்டும் சார்.
தனி மனிதர். தனி மனிதருக்கான கே த தனி மனிதருக்காக அர அரசு தனி மனிதருக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் அவங்க வந்து பொதுக்கூட்டத்தில் சொல்லிடுறாங்க.
அவர் வந்து ஒரு அரசு மீது ஒரு காழ்ப்புணர்ச்சி
பின்ன செய்தித்தாளில் வருங்க. இவருக்கு தனியாக பதில் சொல்லிட்டு தான் தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்காங்க. எட்டு கோடி பேருக்கு வந்து முதலமைச்சர் வந்து பதில் சொல்லிட்டு இருப்பாரா? எட்டு கோடி பேர்களில் அவர் ஒருவர், அவ்வளோதான். உங்களால் அவர் தூக்கி விடப்பட்டிருக்கிறார், அவ்வளோதான்.
தவிர்த்தரலாங்கிறீங்க.
தேவையே இல்லை. என்னத்துக்கு அவருக்கு பதில் சொல்லணும்? என்னத்துக்கு பதில் சொல்லணும்? அவர் என்ன ஒரு பெரிய பின்னணியில் இருக்கார், அவருக்கு பதில் சொல்கிற அளவுக்கு அவர் என்ன பெரிய மனுஷன்? ராம்தாஸ் கேட்குறாரு, பதில் சொல்லலாம். திருமாவளவனுக்கு பதில் சொல்லணுமா? நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரமெல்லாம் ஒரு பெரிய இயக்கத்தினுடைய தலைவர் அவர். அவருக்கு பின்னணியில் ஆளுங்க இருக்காங்க, போராட்டங்கள் நடத்துகிறார், மக்கள் பிரச்சனைகளை ஈடுபடுறார், பதில் சொல்லணும். எதுவுமே இல்லாமல் மீடியாக்களை தவிர வேற யாருக்குமே தெரியாத ஒரு ஆசாமிக்கு எதுங்க பதில் சொல்லணும்? உங்களுடைய மீடியா யூடியூப்பை தவிர வேற யாருங்க அவருக்கு அவரை தெரியும்? உடனே வந்த உடனே seeman இன்னைக்கு என்ன சொன்னா தெரியுமான்னு தான் வர்றீங்க. அப்படின்னு உங்களுக்கு அவர் மேலே அப்படி ஒரு காதல்.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி sir.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.